ientoощ ahead 者 স্োлиর খোডেওত স্রারবি চারুটানে এন্ নআ়েযি সেদ় হরার হরা Frank dignity ক্রনে সেদুয় வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வளம போல எங்களுடைய இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய சின்னமாகிய வீண சின்னத்தில் கேட்குறதுக்கான முழு முயற்சிகள் எடுத்திருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய கொள்கைகள் அதாவது யுத்தம் நடந்து கொண்டிருக்க இருக்கின்ற பொழுதும் யுத்தம் நடந்து முடிந்த பிறகும் எங்களுடைய மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்களுடைய செயல்பாடுகளை அணுகுமுறைகளை முன்னெடுத்து வந்திருந்தோம் நாங்கள் அதை தொடருவோம் உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் நாங்கள் ஆட்சி புரிந்த பொருட்படுத்த சபைகளிலும் அதே நேரத்தில் பொறுப்படு எடுத்தவர்களுக்கு ஆதரவு கோரி நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் மக்கள் நலன்களை முன்னிறுத்தி எல்லாத்தையும் செய்து வந்தோம் அது தொடரும் வேற இருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் எங்களுக்கு ஆதரவை தருகின்ற பொழுது எங்களுடைய கொள்கைகள் வேலை திட்டங்கள் அணுகுமுறைகள் எங்களோட அனுபவங்களுக்கு ஊடாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம் உங்களுக்கு தெரியும் மூன்று ஆணாக்கள் அதாவது மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை அன்றாட பிரச்சனை அபிவிருத்தி இந்த மூன்றை மூன்று ஆணாக்களை முன்னிறுத்தி எங்களுடைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் நன்றி